Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் ஏழாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஏழாவது டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவைகள். ஸோ இதில் இருக்க கொஷின்ஸு கணக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்தில் வந்து ஆறு டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் வந்து பண்ணியாச்சு. ஸ்டாண்டர்ட் வைஸாக மேக்ஸ் டாபிக் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஆறு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஆறு டாபிக் வந்து மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஏழாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம், அளவைகள். ஸோ பேசிக்கான கணக்கில் இருந்து போகலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கணக்கு, ஒரு கொடி கம்பத்தின் ஐந்து மீட்டர் முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் கொண்டது. அந்த கொடி கம்பத்தின் நீளத்தை சென்டிமீட்டரில் குறிப்பிடுக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்ன வந்து கணக்கில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு கொடி கம்பம் இருக்குது, அதனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்டர் முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த கொடி கம்பத்தினுடைய நீளத்தை வந்து சென்டிமீட்டரில் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதை முழுவதுமாக சென்டிமீட்டரில் வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீட்டர்னா என்ன, சென்டிமீட்டர்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நூறு சென்டிமீட்டர் அப்படின்றது ஒரு மீட்டர், ஆயிரம் மீட்டர் அப்படின்றது ஒரு கிலோமீட்டர். அப்போ இங்கே சென்டிமீட்டரில் தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு மீட்டர் அப்படின்றது நூறு சென்டிமீட்டர். அப்போ அஞ்சு மீட்டர்னால் என்ன வரும்? அஞ்சு மீட்டர் அப்படின்றது அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு சென்டிமீட்டர், ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். அப்போ அஞ்சு மீட்டர் அப்படின்னா ஐநூறு சென்டிமீட்டர். அப்போ ஐநூறு சென்டிமீட்டர் ப்ளஸ் வந்து இங்கே ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்க, முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடு நம்ம சேர்த்துக்கிறோம். ஐநூறு ப்ளஸ் முப்பத்தஞ்சு வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். மீட்டரில் கொடுத்துருக்கதை சென்டிமீட்டரில் நம்ம ஆன்சர் வந்து கொண்டு வந்துட்டோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது கணக்கு. அடுத்து ரெண்டாவது கணக்கு, மலர்கொடி அறுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் அளவுள்ள ஒரு மாத்திரையை வாங்கினார் எனில் அதன் எடையை கிராமில் குறிப்பிடுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து மில்லிகிராம் ஒரு மாத்திரைன்னு எடுத்துட்டோம்னா அதில் அளவு வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, அற அறநூறு மில்லி, ஐநூறு மில்லி, நானூறு மில்லி, ஐம்பது எம்எல் இந்த மாதிரி தான் வந்து மாத்திரையில் வந்து கொடுத்துருப்பாங்க. மாத்திரை அட்டையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது எல்லாமே மில்லிகிராமில் தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் மில்லிகிராமில் வந்து கொடுத்துருக்காங்க, கிராமில் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ சென்டிமீட்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்னது, ஓகேங்களா? மீட்டர் அப்படின்றது பெருசு, மீட்டரை காட்டிலே கிலோமீட்டர் அப்படின்றது பெருசு. இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் மில்லிகிராம் அப்படின்றது சின்னது, கிலோகிராம் அப்படின்றது பெருசு, ஓகேங்களா? ஸோ இப்போ ஆயிரம் மில்லிகிராம் அப்படின்றது ஒரு கிராம். அப்போ ஒரு கிராம் வந்து ஒரு மில்லிகிராமை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா டிவைட் பண்ணுவோம். ஒன்று பை ஆயிரத்தால் வந்து நம்ம டிவைட் பண்ணுவோம், வகுப்போம், ஓகேங்களா? மில்லிகிராமில் நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஒன்று பை ஆயிரம் கிராம் வகுக்கணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மாத்திரையினுடைய அளவு வந்து அறநூற்றி ஐம்பது மில்லிகிராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கிராமில் கண்டுபிடிக்கிறனால அறநூற்றி ஐம்பது இன்ட்டு ஆயிரத்தால் வந்து நம்ம வந்து வகுக்கணும். ஒன்று பை ஆயிரம் தெரியறனால வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஒன்று பை ஆயிரம். இப்போ அதே மாதிரி வகுத்து போட்டிங்கன்னா என்ன வரும்? இப்போ வந்து எப்பயுமே வந்து பேசிக்காக நம்ம அடியில் வந்து ஜீரோ இருந்ததுன்னா ஸோ முன் மேலே இருக்க நம்பரை டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். கீழே வந்து ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, அப்போ இங்கே வந்து புள்ளி வரும். முன்னாடி சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஜீரோ வந்து போட்டுக்கிறோம். அப்போ ஆன்சர் என்ன வரும்னா ஜீரோ பாயிண்ட் ஆறு அஞ்சு கிராம் வரும். ஜீரோ போட்டாலும் போட்டுக்கலாம், போடாட்டினாலும் விட்டுறலாம். இந்த பின்னாடி இருக்க ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. ஓகேங்களா? புள்ளிக்கு பின்னாடி இருக்க ஜீரோக்கு வந்து மதிப்பு கிடையாது. போடுறதா போட்டுக்கலாம், போடலைனாலும் விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு கிராம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமில் வந்து கொடுத்து மில்லி கிராமில் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ மில்லி கிராமில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா வகுக்கணும். இது ரெண்டு பேசிக், இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த மூணாவது கொஸ்டின், ஒரு மூட்டையில் எண்பத்தி ஒரு கிலோகிராம் சர்க்கரை உள்ளது. கடைக்காரர் இதனை எழுநூற்றி ஐம்பது கிராம் எடையில் சிறிய பைகளில் நிரப்புகிறார் எனில் எண்பத்தி ஒரு கிராம் எடையுள்ள சர்க்கரையை எத்தனை சிறிய பைகளில் வந்து நிரப்பலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொத்தம் வந்து எண்பத்தோரு கிலோகிராம் வந்து சர்க்கரை வந்து இருக்குது. ஒரு பெரிய மூட்டையில் எண்பத்தோரு கிலோகிராம் வந்து சர்க்கரை இருக்குது. அதை சின்ன சின்ன பைகளில் வந்து நம்ம போடணும். எவ்வளோ கிராமில் போடணும்னா எழுநூற்றி ஐம்பது கிராமாக வந்து நம்ம போடணும். அப்போ எத்தனை பைகளில் இந்த எழுநூற்றி ஐம்பது கிராமாக வந்து நம்ம நிரப்பலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சர்க்கரையினுடைய அளவு வந்து எழுதிக்கங்க. சர்க்கரையினுடைய அளவு வந்து எண்பத்தி ஒரு கிலோகிராம். நமக்கு ஆன்சர் வந்து கிராமில் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எழுநூற்றம்பது கிராம் கிராமாக தான் ஒரு சின்ன சின்ன பையில் வந்து போடுறாங்க. அப்போ கிலோகிராமை வந்து நம்ம கிராமாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னா ஆயிரத்தால் வந்து நம்ம பெருக்கணும். மேலே பார்த்தோம்ல அதே தான் ஆயிரத்தால் வந்து பெருக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், மில்லி கிராமை காட்டிலையும் கிராம் வந்து பெருசு, கிராமை காட்டிலையும் கிலோகிராம் வந்து பெருசு. ஓகேங்களா? சின்னது கொடுத்து பெருசு கேட்டால் நம்ம பெருக்கி போடணும். அதே மாதிரி இங்கே வந்து கிலோகிராமில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிராமில் வந்து எத்தனை பைகளை நிரப்ப முடியும்னு கேட்டனால நம்ம என்ன செய்யணும், பெருக்கிறோம். அப்போ எண்பத்தி ஒன்று இன்ட்டு ஆயிரம். அப்போ பெருக்குனா என்ன வருது, எண்பத்தோராயிரம் வந்து வந்துடுது. ஸோ மொத்தம் எவ்வளோ கிராம் சர்க்கரை இருக்குது அப்படின்னா எண்பத்தி ஓராயிரம் கிராம் சர்க்கரை வந்து இருக்குது. சிறிய சிறிய பைகளில் எத்தனை கிராமாக வந்து பிரிக்கிறாங்கன்னா எழுநூற்றி ஐம்பது கிராமாக பிரிக்கிறாங்க. அப்போ பை எழுநூற்றம்பது கிராஸ் பண்ணி போட்டால் ஆன்சர் வந்து நமக்கு நூற்றி எட்டுன்னு வரும். இங்கே பாருங்கள், ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோகிராம், ஆயிரம் ஆயிரம் மில்லிகிராம் அப்படின்றது வந்து ஒரு கிராம், ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோகிராம். இது வந்து பேசிக்கான விஷயங்கள். இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆன்சர் வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஸோ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து நூற்றி எட்டு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், மொத்தம் எவ்வளோ சர்க்கரை இருக்குது, எண்பத்தோரு கிலோகிராம் ஒரு பெரிய மூட்டையில் சர்க்கரை வந்து இருக்குது. அதை சின்ன சின்ன பாக்கெட்டில் போடணும். எழுநூற்றம்பது கிராமாக வந்து நம்ம சின்ன சின்ன பாக்கெட்டில் வந்து நிரப்பணும். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கிராமாக தான் நம்ம நிரப்பணும். அதனால எண்பத்தி ஒரு கிலோகிராமை கிராமாக வந்து நம்ம மாற்றிருக்கோம். மாற்றிட்டு எழுநூற்றி எண்பது கிராமை வந்து நம்ம வகுத்து போட்டிருக்கோம். அப்போ பையோட கணக்கு வந்து நூற்றி எட்டு பையன்றது வந்துடுது ஆன்சராக. ஓகேங்களா? ஸோ அடுத்து நாலாவது கணக்கு. தேன்மொழியின் தற்போதைய உயரம் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர். ஒவ்வொரு ஆண்டும் அவள் ஐந்து சென்டிமீட்டர் வளர்கிறாள் எனில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அவளின் உயரம் என்ன? ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களுடைய இப்போ ஹைட்டு என்ன அப்படின்னா மீட்டரில் வந்து கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர். ஒவ்வொரு ஆண்டும் அவள் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து வளர்றா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீட்டர் சென்டிமீட்டர் மாறி வரனால நம்ம உயரத்தை சென்டிமீட்டரில் வச்சு நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கிறோம். நூறு சென்டிமீட்டர் அப்படின்றது ஒரு மீட்டர். அப்போ நம்ம வந்து நூறு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு போடும்போது எவ்வளோ வருது, நூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வளர்கின்ற உயரம் எவ்வளோ அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து அந்த பொண்ணு வந்து உயரம் வந்து வளருது. இப்போ அவளுடைய ஹைட்டு சென்டிமீட்டரில் பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் அந்த பொண்ணோட ஹைட்டு. ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து வளருது. அப்போ ஆறு வருஷத்துக்கு பின்னாடி எவ்வளோ வளரும்னா அப்போ ஆறு இன்ட்டு அஞ்சு வந்து முப்பது சென்டிமீட்டர். அப்போ ஒன்று நூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் முப்பது போட்டால் என்ன வருது ஆன்சர் நமக்கு நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதோடு வந்து நீங்கள் கணக்கு வந்து முடிச்சுக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து மீட்டர் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா மீட்டராக வந்து கன்வெர்ட் பண்ணணும். எப்படி கன்வெர்ட் பண்ணால் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பை நூறு, ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். அப்போ ஒன்று புள்ளி ஐம்பத்தி அஞ்சு மீட்டர். புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி அஞ்சு மீட்டர் உயரம் வந்து வளர்ந்துருப்பாங்க. சென்டிமீட்டரில் எவ்வளோ உயரம் வளர்ந்துருப்பாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சென்டிமீட்டரில் உயரம் வளர்ந்துருப்பாங்க. ஆப்ஷனில் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்களா மீட்டரில் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துட்டு போட்டுருங்க. ஒவ்வொரு சம்மும் ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு மாடல் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஸோ இதே நம்பர் கொடுத்து தான் கேட்பாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. மேக்ஸிமம் இதே நம்பர் கொடுத்து தான் கேட்பாங்க. சப்போஸ் மாறுனா நம்மளுக்கு சம்மு செய்ய தெரியணும், அவ்வளோதான். அதனால் மெத்தட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த அஞ்சாவது கணக்கு. பிரியா இருபத்தி ரெண்டரை கிலோகிராம் எடையுள்ள வெங்காயம் வாங்கினாள். கண்ணன் பதினெட்டே முக்கால் கிலோகிராம் எடையுள்ள வெங்காயமும் மாலன் ஒன்பதை ஒன்பது கிலோ இரநூத்தி ஐம்பது கிராம், அதாவது ஒன்பது கிலோ கா கிராம் எடையுள்ள வெங்காயம் வாங்கினாள் எனில் மொத்த எடை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டி போடுவோம். இங்கே என்னென்னா கிலோகிராமும் கொடுத்துருக்காங்க கிராமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி கூட்டி போடுறது அப்படின்னா இப்போ இதை பிரிச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டரை இருக்குல்ல, இருபத்தி ரெண்டை இங்கே போட்டு அரையை தனியாக போட்டுருங்க. பதினெட்டை முக்காலை பதினெட்டை தனியாக போட்டு முக்காலை தனியாக போட்டுருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதே அதே மாதிரி தான். ஸோ மேலே வந்து மேலே வந்து எழுநூற்றம்பது வரும், இங்கே வந்து இரநூத்தம்பது வரும். ஓகேங்களா? ஸோ வந்து பதினெட்டரை அப்படின்றத மேலே போட்டுரும். ஸோ அதே மாதிரி பதினெட்டு முக்காலை வந்து எழுநூற்றம்பது அப்படின்னு போட்டுக்கிறோம். ஒன்பது கிலோ இரநூத்தம்பதை நம்ம அப்படியே வந்து போட்டுக்கிறோம். ஓகேங்களா? அது அப்படியே வந்து கிராம் தனியாக கிராம் மட்டும் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வருது. கிலோவை தனியாக கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இது நம்மளாம் மனக்கணக்கு தாங்க. அரை கிலோ அப்படின்றது ஐநூறு ஞாபகம் வச்சுக்கணும். முக்கால் கிலோ அப்படின்றது எழுநூற்றம்பது, கால் கிலோ இரநூத்தம்பது. இதெல்லாம் மனக்கணக்காகவே வச்சு போட்டுடலாம். ஸோ போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது கிலோ ஆயிரத்தி ஐநூறு கிராம் வருது. ஓகேங்களா? ஸோ ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோ. நம்ம வந்து நம்ம படித்தோம் இல்லையா, அதே தான். ஆயிரம் கிலோகிராம் அப்படின்றது ஒரு கிலோ. அப்போ இங்கே ஆயிரத்தி ஐநூறில் ஆயிரத்தை இதோடு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரம். ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி ஒம்போதோட இந்த ஆயிரத்தி ஐநூறை ஒரு கிலோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பதாயிரம். இந்த ஐநூறு கிராம் வந்து தனியாக வந்துடும். அப்போ என்ன வரும் அப்படின்னா ஐம்பது கிலோ அஞ்சு கிலோகிராம் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஐம்பது புள்ளி அஞ்சு கிலோகிராம். புரியுதுங்களா? அந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த கூட்டுற இடத்துல வந்து கரெக்டாக கூட்டுங்க. ஒன்று பை ரெண்டுனா ஐநூறு, மூணு பை நாலுனா எழுநூற்றம்பது, இரநூத்தம்பதை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து கொடுக்கல அப்படின்னா என்ன வரும்? அங்கே வந்து ஒன்று பை நாலுன்னு வரும். ஒன்று பை நாலு அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கால் கிலோ. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஐம்பது புள்ளி அஞ்சு கிலோகிராம். அடுத்து ஆறாவது கணக்கு. ஒரு பள்ளியில் இருநூறு லிட்டர் எலுமிச்சை சாறு பழச்சாறு தயாரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவருக்கும் இருநூத்தி ஐம்பது மில்லி பழச்சாறு கொடுத்தால் எத்தனை மாணவர்களுக்கு போதுமானதாக இருக்கும்? ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படின்றது என்ன? ஒரு லிட்டர். ஓகேங்களா? ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படின்றது வந்து ஒரு லிட்டர். ஓகேங்களா? இப்போ எவ்வளோ பழச்சாறு இருக்குது அப்படின்னா இரநூறு பழச்சாறு, இரநூறு லிட்டர் பழச்சாறு வந்து இருக்குது. இந்த இரநூறு லிட்டர் பழச்சாறை நம்ம நூறு நூறாக பிரிக்கலாம். புக்கில் வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க, நான் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இரநூறு லிட்டர் அப்படின்றத நூறாக வந்து பிரிச்சுக்கோங்க. நூறு நூறு. ஓகேங்களா? ஸோ எவ்வளவா வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது மில்லியாக பிரிக்கிறாங்க. இப்போ வந்து யோசிச்சு பாருங்கள். இப்போ இரநூத்தம்பது மில்லி அப்படின்றது ஒரு லிட்டருகளை நாலு பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாமா? கா அதாவது இரநூத்தி ஐம்பது மில்லி காக்கா லிட்டராக ஒரு லிட்டரை வந்து நாலு பேர்த்துக்கு கொடுக்கலாம். அப்போ நூறு லிட்டரை வந்து எத்தனை பேர்த்துக்கு கொடுக்கலாம்? நாலு இன்ட்டு நூறு என்ன வரும்? நானூறு வரும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். நூறு லிட்டரை நானூறு பேர்த்துக்கு கொடுக்கலாம், இன்னொரு நூறு லிட்டரை நானூறு பேர்த்துக்கு கொடுக்கலாம். அப்போ ரெண்டையும் கூட்டினா என்ன வருது அப்படின்னா எட்நூறு வருது. இதுதான் வந்து ஆன்சர். புக்கில் வந்து ப்ராப்பராக அடித்து இந்த லிட்ரு மில்லி லிட்டர் அதெல்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போல்லாம் செய்ய தேவையில்ல, ஈஸியாகவே செஞ்சிடலாம். யோசிச்சு பாருங்கள், இரநூறு லிட்டர் இருக்குது, ஒரு லிட்டரை நாலு பேர்த்துக்கு கொடுக்கலாம். அப்போ நூறு நூறாக பிரித்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டரை வந்து நானூறு பேர்த்துக்கு கொடுக்கலாம், இன்னொரு நூறு லிட்டரை வந்து நானூறு பேர்த்துக்கு கொடுக்கலாம். அப்போ மொத்தம் எத்தனை பேர்? நானூறு ப்ளஸ் நானூறு எட்நூறு வருது. இதுதான் ஆன்சர். ஸோ ஈஸியாக வந்து செஞ்சிடலாம், டைம் வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஏழாவது கணக்கு, ஒரு விவசாயி தன் நிலத்தை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடங்களில் உழுகிறார் எனில் அவர் உழுத நேரத்தை முழுவதும் நிமிடங்களில் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ நேரம் உழுகிறாரு அப்படின்னா மூணு மணி நேரமும் முப்பத்தைந்து நிமிடங்களும் வந்து உழுகிறாரு. அவர் முழுவதும் உழுத நேரத்தை நிமிடத்தில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மணியை வந்து நம்ம நிமிடமாக மாற்றணும். மணியை நிமிடமாக மாற்றினா என்ன? ஒரு மணி அப்படின்றது எத்தனை நிமிடங்கள் அப்படின்னா அறுபது நிமிடங்கள். அப்போ மூன்று மணி நேரம் அப்படின்றது அறுபது இன்ட்டு மூணு எவ்வளோ வருது? நூற்றி எண்பது வருது. ஓகேங்களா? அப்போ நூற்றி எண்பது. இந்த முப்பத்தஞ்சு என்னன்னா இங்கே கொஸ்டின் நம்மளுக்கு கொடுத்துருக்காது முப்பத்தஞ்சு நிமிடம், அதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். அப்போ ரெண்டையுமே சேர்த்து மொத்தம் வந்து இரநூத்தி பதினஞ்சு நிமிடங்கள் வந்து அவர் வந்து நிலத்தை வந்து உழுகிறார். ஓகேங்களா? ஆன்சர் இரநூத்தி பதினஞ்சு நிமிடம். எட்டாவது கொஸ்டின், ஒரு செயற்கைக்கோள் ஏழு மணி பதினாறு நிமிடங்களில் இருபது வினாடிகளில் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையை அடைகிறது. இதனை வினாடிகளில் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு தெரியும் ஒரு மணி அப்படின்றது அறுபது நிமிடம். அப்போ ஒரு நிமிடம் அப்படின்றது அறுபது வினாடி. ஓகேங்களா? வினாடிகளில் தான் நம்ம கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு நிமிடத்திற்கு அறுபது வினாடி, நம்ம சொடக்கு போடுறோம்ல அதான் அறுபது வினாடி. இப்போ எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஏழு மணி அப்படின்றத ஏழு இன்ட்டு இந்த அறுபது நிமிடம் இந்த அறுபது வினாடி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு ப்ளஸ் பதினாறு நிமிடத்தை பதினாறு இன்ட்டு ஒரு நிமிடம் வந்து அறுபது நொடி, அதனால் அறுபது நம்ம போட்டுக்கிறோம். ப்ளஸ் இந்த இருபது வினாடியை அப்படியே வச்சுக்கிறோம். எல்லாத்தையுமே கூட்டி போட்டோன்னா ஆன்சர் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பது வினாடி வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன்பதாவது கணக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை எனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி என்ன கிழமை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். நாட்கள் தான் வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். ஸோ நம்ம கை விரலை மடக்கும் போது மேடு பள்ளம் வந்து நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். ஸ்கூல் படிக்கும்போது மேடாக இருக்கிறது முப்பத்தோரு நாள், பள்ளமாக இருக்கிறது வந்து முப்பது நாள். ஸோ அதுபடி கால்குலேஷன் பண்ணும்போது மொத்தம் வந்து டிசம்பரில் வந்து முப்பத்தி ஒரு நாள் வந்து இருக்குது. ஓகேங்களா? டிசம்பரில் வந்து முப்பத்தி ஒரு நாள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து கொஸ்டினில் வந்து டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இப்போ யோசிச்சு பாருங்கள், இருபதாம் தேதி அப்படின்றனால நம்ம இருபதை வந்து எடுக்கக்கூடாது. இருபதுக்கு முன்னாடி என்ன நாள் அப்படின்றத எடுக்கணும். அப்போ இருபதுக்கு முன்னாடினா பத்த பத்தொம்போது. ஓகேங்களா? முப்பத்தி ஒன்றுலேருந்து பத்தொம்போதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா பன்னெண்டு. அதுலேருந்து தான் நம்ம கால்குலேஷன் வந்து எடுத்துக்கிறோமோ. அதே மாதிரி ஜூன் மாதம் எட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எட்டாம் தேதி வந்து நம்ம எடுக்க மாட்டோம். எட்டாம் தேதிக்கு முதல் தேதி என்ன? ஏழு, அதுதான் வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா?
இப்போ டிசம்பரில் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரையும் வந்து கழிச்சோம்னா நம்மளுக்கு எவ்வளோ நாள் வருது அப்படின்னா பன்னெண்டு நாள். அதை தான் நம்ம கால்குலேஷனில் எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இதில் இப்படி வச்சு செஞ்சிங்கன்னா ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? அப்போ மொத்தம் எத்தனை மாதம்? December to June. அப்போ December, January, February, March, April, May, June வரை எழுதிக்கிடுவோம். ஜனவரியில் முப்பத்தோரு நாள், அந்த மேடு பள்ள வச்சு தான் செய்யணும். பிப்ரவரி இருபத்தெட்டு எப்படி வந்துச்சுன்னா ஆண்டு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்றது லீப் ஆண்டு கிடையாது. ஸோ நாளால் முழுவதும் வகுப்படும் ஆண்டுகள் தான் வந்து லீப் ஆண்டுகள். லீப் ஆண்டு கிடையாது. அப்போ பிப்ரவரி வந்து மொத்தம் இருபத்தெட்டு நாள். சப்போஸ் லீப் ஆண்டுனா இருபத்தொம்போது நாள். ஓகேங்களா? ஸோ பிப்ரவரி இருபத்தெட்டு போட்டுக்கிறோம். மார்ச் முப்பத்தி ஒரு நாள், ஏப்ரல் முப்பது நாள், மே முப்பத்தி ஒன்று, ஜூன் வந்து ஏழு. எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன், அதனால் நம்ம போட்டுக்கிறோம் ஏழு. ஓகேங்களா? ஸோ மொத்த நாட்களை கூட்டினீங்கன்னா நூற்றி எழுபது நாட்கள் வந்து வந்துடுது. ஓகேங்களா? அதாவது டிசம்பர்லேருந்து இந்த ஜூன் மாதம் வரையும் மொத்தம் எவ்வளோ நாள்னா நூற்றி எழுபது நாள். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதுவரை எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வந்து எப்படி செய்யறது அப்படின்றத யோசிப்பாங்க. ஸோ நூற்றி எழுபது நாள்லேருந்து ஏழை வந்து வகுக்கணும். ஏழை ஏன் வகுக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்தினுடைய நாட்கள் மொத்தம் வந்து ஏழு நாட்கள். அதனால ஏழால் வந்து நம்ம வகுப்போம். அப்போ நூற்றி எழுபதை ஏழால் வகுத்தா நம்மளுக்கு இருபத்தி நாலு தடவை வருது, மீதி வந்து ரெண்டு வருது. மேலே இருக்க அந்த இருபத்தி நாலு அப்படின்றத நம்ம வாரமாக வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? மேலே இருக்க இருபத்தி நாலு வந்து வாரம், கீழே இருக்க அந்த மீதி ரெண்டு அப்படின்றது வந்து நாள், மீதி நாள் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ பதினே நூற்றி எழுபதை ஏழால் வந்து வகுக்கும் போது மொத்தம் இருபத்தி நாலு வாரங்கள் ரெண்டு நாட்கள் வந்து வருது இந்த நூற்றி எழுபது நாட்களில். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். என்ன கிழமைன்றது கேட்டிருக்காங்க. எப்பயுமே கண்டுபிடிக்கும் போது நம்ம ஜீரோலேருந்து கண்டுபிடிக்கணும். எதை வச்சு கண்டுபிடிக்கணும்னா மீதியை வச்சு கண்டுபிடிக்கணும். மீதி ஒன்று வந்தால் ஜீரோ ஒன்று போட்டுக்கலாம். மீதி நாலு வந்தால் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீதி ரெண்டுன்னு வந்திருக்கனால ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படின்றத மூணு தேதி போட்டுக்கிறோம். ஜீரோன்றது எந்த தேதி போடணும்னா நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன தேதி கொடுத்துருக்காங்களோ அதை தான் போடணும். புதன்கிழமை. ஓகேங்களா? அப்போ ஜீரோ வந்து புதன்கிழமையாக இருந்தால் ஒன்று வியாழன், ரெண்டு வெள்ளி. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து வெள்ளிக்கிழமை. புரியுதுங்களா? இந்த கணக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கணக்கு, நிறைய பேர் தப்பு பண்ணுற கணக்கும் இதுதான். ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். குழப்பிக்காமல் ப்ராப்பராக யோசிச்சு பண்ணிங்கனாலே ஆன்சர் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ யோசிச்சுங்க. மூணே ஸ்டெப்பு ஞாபகத்தில் வரணும். நம்மளுக்கு வந்து டிசம்பர் மா அதாவது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருபதாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாள் இப்போ நம்ம பத்தொன்பதாம் தேதியும் முப்பத்தோராம் தேதியிலேருந்து கழிச்சு நம்ம ஆன்சர் வந்து பன்னெண்டு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ முன்னாடி தேதி ஏழுன்னு எடுத்துக்கிறோம். மீதி இருக்க மொத்த நாளுமே கூட்டி வச்சுக்கிறோம். அடுத்து ஏழால் வகுக்கிறோம். ஏழால் வகுக்கும் போது மேலே இருக்க ஈவு வந்து நமக்கு வந்து என்னவா வந்துடும்னா வாரங்களாக வந்துடும், மீதி வந்து நாட்களாக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோலேருந்து எடுக்கணும். இதுவும் முக்கியம். சில பேர் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டுருவாங்க. ஜீரோலேருந்து எடுக்கணும்.
ஸோ ஜீரோலேருந்து எடுக்கும்போது ஜீரோ வந்து கொடுத்துருக்க கிழமை என்ன கொஸ்டினில் பார்க்கணும். சப்போஸ் வெள்ளியாக இருந்தால் வெள்ளி சனி ஞாயிறுன்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இங்கே புதன் கொடுத்துருக்காங்க, அதனால் புதன் போட்டிருக்கோம். அடுத்த நாள் வியாழன், அடுத்த நாள் வெள்ளி. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டாவது மீதின்னு வந்தனால ரெண்டாவது நமக்கு என்ன வந்திருக்கு? வெள்ளிக்கிழமை. அதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? பத்தாவது கணக்கு, முற்பகல் ஐந்து மணிக்கு சரியான நேரத்தில் வைக்கப்பட்ட ஒரு கடிகாரமானது மணிக்கு மூன்று நிமிடங்கள் வீதம் வேகமாக இயங்கினால் பிற்பகல் ஏழு மணிக்கு அக்கடிகாரம் காட்டும் நேரத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது அஞ்சு மணிக்கு வந்து ஒரு கடிகாரம் வந்து நேரம் வந்து வைக்கிறாங்க. அது வந்து எவ்வளோ? ஈவினிங் ஏழு மணிக்கு. ஓகேங்களா? ஸோ ஈவினிங் ஏழு மணிக்கு. அப்போ மொத்தம் எவ்வளோ நேரம் வருது? ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு எண்ணுனீங்கன்னா மொத்தம் பதினாலு மணி நேரம் வந்து வருது. இந்த பதினாலு மணி நேரமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூணு நிமிடங்கள் அதிகமாக வச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு மணின்றதை அஞ்சு மூணாக காட்டுது, ஆறு மணின்றதை ஆறு மூணாக காட்டுது, ஏழு மணி ஏழு மூணு, எட்டு மணி எட்டு மூணு, அந்த மாதிரி மூணு நிமிஷம் வந்து கூட வச்சிடுறாங்க. அப்போ இரவு ஏழு மணிக்கு அந்த கடிகாரம் எத்தனை நிமிடங்கள் கூட கூடுதலாக காட்டும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ முற்பகல் அஞ்சுலேருந்து பிற்பகல் ஏழு மணி வரை மொத்தம் எவ்வளோ நேரம் அப்படின்னா பதினாலு மணி நேரம். அதாவது ஈவினிங் அஞ்சுலேருந்து ஏழு மணி வரையும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ மொத்தம் வந்து பதினாலு மணி நேரம் வந்து வருது. ஓகேங்களா? எவ்வளோ நேரம் அதிகமாக ஓடுதுன்னா மூணு நிமிஷம் வந்து அதிகமாக ஓடுது. அப்போ மொத்த மணி நேரத்தை மூணால் வந்து நம்ம பெருக்கிறோம். பெருக்கணும்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னா நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வந்து வருது. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள். அப்போ ஏழு மணிக்கு அந்த கடிகாரம் எவ்வளோ காட்டும்னா ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தை வந்து காட்டும். ஓகேங்களா? இது முக்கியமான சம்மு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இந்த மாதிரி மாடலில் சம் வந்து கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்பர்ஸ் வந்து மாற்றி கேட்டாலும் ஆன்சர் செய்ய தெரியணும். மெத்தட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நிமிடத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எத்தனை மணி நேரம் அப்படின்றத கூட்டி அதில் பெருக்கி போடணும், அவ்வளோதான். ஸோ அடுத்து பதினோராவது கணக்கு, அடுத்தடுத்த இரண்டு லீப் ஆண்டுகளுக்கான இடைப்பட்ட சாதாரண ஆண்டுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்த இரண்டு லீப் ஆண்டுகள் என்னென்னு எடுத்துக்கலாம்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து எடுத்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் எடுத்துக்கோங்க. இதுதான் அடுத்தடுத்த லீப் ஆண்டு. இப்போ லீப் ஆண்டுனா என்ன அப்படின்னா லீப் ஆண்டு அப்படின்றது வந்து நாலால் வந்து முழுவதுமாக வகுப்படும், அதுதான் லீப் ஆண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரட்டை எண் தான், ஆனால் வந்து நாலால் போட்டு பாருங்கள் வராது. ஸோ அது வந்து லீப் ஆண்டு கிடையாது. நாலால் முழுவதுமாக வகுப்படுவது தான் லீப் ஆண்டு. லீப் ஆண்டு அப்படின்றது ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கும் இடையில வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ நைன் நாலாக இருபது, ஆறு நாலாக இருபத்தி நாலு வந்துடுதா? ஸோ இதுதான் ஐம்பத்தி அஞ்சாவது லீப் ஆண்டு, ஐம்பத்தி ஆறாவது லீப் ஆண்டு. சும்மா நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? மீதி இருக்க அந்த மூணுமே வந்து லீப் ஆண்டு வந்து கிடையாது. அப்போ அடுத்தடுத்த இரண்டு லீப் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ இடைப்பட்ட சாதாரண சாதாரண ஆண்டுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு ஆண்டுகள் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து மூணு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டால் இப்படி செய்யணும்னு தெரிஞ்சால் ரொம்ப நேரம் எடுக்க மாட்டோம், யோசிக்க மாட்டோம், ஈஸியாக ஆன்சர் போட்டு போயிடும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்தில் அளவைகள் டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். நம்ம பார்த்த கணக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பயிற்சி கணக்கும் இருக்குது, எடுத்துக்காட்டு கணக்கும் இருக்குது. ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம்மு வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு அப்புறம் இருக்கிற சம் வந்து பேசிக்கான சம்மு, கூட்டி போடுறது, பெருக்கி போடுறது, அந்த மாதிரி தான். அது எல்லாமே தெ நம்ம தெரிஞ்சிரும். ஸோ அதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க சம்மு, ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்க மாடல், அதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு டாபிக் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு மேக்ஸில். வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணாக்கு thank you.